ஒன்ன நின்னு வாசம் மலநாட்டில் வர்ண தோரணங்கள் சார்த்தி நின்ன தெளிவானில் சின்னத்தேரு ஓணம் வந்தள்ளோ பொது தங்கத்தேரில் ஓணம் வந்த லோ திருவோண தேரி பரினே தித்தை தகத இதை தோம் உளறி பூ தாளம் எடுத்து தகுத இதை தோம் மலர்களின் குஞ்சிறி தந்து தகுத இதை தோம் மதுரம் பதராத்திரி யாத்தி இதித்தை தகுத இதை தோ சின்ன தீரி ஓண மந்தலோ புது தங்க தேரி லோணமந்தலோ சின்ன தீரி ஓண மந்தலோ புது தங்க தேரி